அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தினர்களே, அல்லாஹ்வின் கிருபையால் நல்ல உள்ளங்களின் உதவியால் நம்முடைய பசியில்லா மேலப்பாளையம் அறக்கட்டளையின் மூலம் ஏழை பெண்கள், வயதானவர்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பெருநாள் புத்தாடை வழங்கப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர். இந்த வருடமும் வழங்கி வருகிறோம். நம்முடைய நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் தனக்கு விரும்புவதை தன் சகோதரனுக்கும் விரும்பும் வரை அவர் உண்மையான முஃமினாக மாட்டார் என்று கூறினார்கள். நூல் புகாரி. பெருநாளுடைய நாளில் நாமும் நமது குழந்தைகளும் சிறந்த ஆடையை அணிவது போல் ஏழை மக்களுக்கும் ஏழை குழந்தைகளுக்கும் சிறந்த புத்தாடையை அணிய கொடுப்போம். நம்மில் ஒருவர் ஒரு நபருக்கான செலவை ஏற்றுக்கொண்டால் ஒரு குடும்பத்தின் சந்தோஷத்தையும் நாளை மறுமையில் அல்லாஹ்வின் மிகப்பெரிய கூலியையும் நற்கூலியையும் பெற்றுவிடுவோம். நம்முடைய பசில்லா மேலப்பாளையம் அறக்கட்டளையின் மூலம் ஏழை குழந்தைகளுக்கு உதவக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ரப்புல் ஆலமீன் கருணை புரிவானாக. வாஹிர தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.